வாழ்க வளமுடன். அன்பர்களே, நாம கடந்த தொடர் நிகழ்வாக சில விஷயங்களை சிந்தனைக்கு எடுத்துக்கொண்டோம். அதுல பிரதானமா விழிப்புணர்வை பற்றியே நம்மளுடைய சிந்தனைகள் தொடர்ந்து நிகழ்ந்து கொண்டே இருக்கிறது. இங்க ஸ்பிரிச்சுவல் வில்லேஜில் கடந்த 5 நாட்களாக மௌனம் ஏற்பாடு செய்திருந்தாங்க. அதுல ஒரு நாள் கலந்துக்கக்கூடிய வாய்ப்பு எனக்கு கிடைத்தது. அற்புதமான அனுபவம். நான் உங்ககிட்ட கூட அடிக்கடி சொல்றது உண்டு, வாய்ப்பு கிடைச்சா கட்டாயம், வாய்ப்பு கிடைச்ச என்ன, வாய்ப்பை ஏற்படுத்தி கொண்டு மௌனத்தில் கலந்து கொள்ளுங்கள் அப்படின்னு சொன்னேன். ஏன்னா அது நாம பழகாத ஒரு விஷயம். நாம எப்படி பழக்கப்படுத்தி இருக்கோம், நிறைய பேசுறதன் மூலமும் ஓடியாடி செயலாற்றுவதன் மூலமா மட்டுமே வாழ்க்கை சிறப்புற செய்ய முடியும் என்ற பழக்கத்தின்பால் உந்துதலில் நாம வேலை செய்துட்டு இருக்கோம். அதை என்டையரா மாற்றி அமைக்கக்கூடிய ஒரு அணுகுமுறை தான் இந்த மௌனம். ரொம்ப அற்புதமா இருந்தது. பெண்கள் அதிகமா கலந்திருந்தாங்க இந்த முறை. ஒரு சிலர் தவிர்க்க முடியாத காரணத்தினால வர முடியவில்லை. நல்லா இருந்தது. செல்வினையா, நமது ஞானாசிரியர் செல்வினையா பொறுப்பேற்று ரொம்ப அற்புதமாக அதை செய்தாங்க. அடுத்தடுத்த நிகழ்வுகளுக்கு நீங்க அட்வான்ஸாவே வாய்ப்பை ஏற்படுத்தி அதை கலந்து கொள்ளுங்க. அந்த அனுபவத்தை வார்த்தைகளால நாம் சொல்லவே முடியாது, பகிர்ந்து கொள்ளவே முடியாது. ஏன் நிகழ்கிறது அப்படின்னு கேள்வியும் கேட்க முடியாது, கேட்கவும் முடியாது, பகிர்ந்து கொள்ளவும் முடியாது. அது அவரவருக்கு மட்டுமே கிடைத்த ஒரு அற்புத கிஃப்ட்னு சொல்லலாம், பிளஸ்ஸிங்னு சொல்லலாம். கலந்து கொண்ட அன்பர்கள் அனைவரும் அற்புதமாக தங்கள் அனுபவத்தை சொல்லி சென்றார்கள். சரி, இப்போ நாம இந்த பயணத்துல ஆரம்பத்துல ஒரு விஷயத்தை குறிப்பிட்டேன். என்னன்னா, அன்பர்களே, தயவு செய்து இயற்கையோட உங்களை கனெக்ட் பண்ணிக்கங்க. அப்புறம் எந்த நபரையோ பொருளையோ தோற்றத்தையோ பார்க்கும்போது ப்ரீசெட்டா, அதாவது ஏற்கனவே அபிப்பிராயங்களோட நாம பார்த்து பழகி இருக்கிறோம். இதை எப்படி புரிய வச்சுக்கலாம் அப்படின்னா, நமக்கு நம்ம மனதுல எண்ணங்கள்ல எல்லாத்த பற்றி எல்லா விஷயங்களை பற்றி சில அபிப்பிராயங்களை தொகுப்பு வைத்திருப்போம். அது இருந்துகிட்டே இருக்கும் எல்லாத்துக்குமே, நம்ம எல்லாத்துக்கிட்டே இருக்கு.
அதை ஒட்டிய வர்ற நிகழ்ச்சியை மட்டுமே நம்ம மனம் அனுமதிக்கும், ஏற்றுக்கொள்ளும். உதாரணமா இப்ப இந்த சத்சங்கத்துல ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன். ஒரு கிறிஸ்டியன் நண்பர் கலந்திருக்காருன்னு வச்சுக்கோங்களேன். அவர் பைபிள்ல என்னென்ன படிச்சுட்டு என்ன அனுபவத்தை கடந்து வந்திருக்கிறாரோ, புரிந்து கொண்டிருக்கிறாரோ, அந்த அபிப்பிராயத்தோடயே வந்து இங்க அமர்ந்திருப்பார். இப்ப நான் சொல்ற விஷயங்கள் அந்த அபிப்பிராயத்தை ஒட்டி வர்ற மாதிரி இருந்தா அத மகிழ்ச்சியோடு ஏற்றுக்கொள்வார். அதற்கு மாறாவோ அல்லது வேறு விஷயங்களா இருந்தா அதை பற்றி சிந்திக்கவும் மாட்டாங்க, அதுக்குள்ள வரவே மாட்டாங்க. இப்படிதான் நாம எல்லாருமே அமர்ந்திருக்கிறோம். சத்சங்கம் அப்படிதான் நிகழ்ந்துட்டு இருக்கு. எல்லாரும் அவங்கவுங்க அபிப்பிராயத்தோட தான் வந்து உட்காருவோம். அதை ஒட்டிய தகவல் வந்ததுன்னா சந்தோஷமா இந்த மனசு ஏத்துக்கும், மகிழ்ச்சி அதை அக்செப்ட் பண்ணிக்குவோம். அதற்கு அப்பாற்பட்டோ அதை விலகி நின்று நிற்கக்கூடிய எந்த விஷயத்தையும் நாம் இந்த மனம் உள்ள கொண்டே போகாது. பெரிய அறிவியலாளர்கள்லாம் என்ன சொல்றாங்க அப்படின்னு சொன்னா,
और प्रोफेसर राधाकृष्ण।
என்ன சொல்றாங்கன்னா ஆச்சரியப்படுவீங்க. சரியான உண்மை 2% மட்டும்தான் நமக்குள்ள உள்ள பயணிக்குது. மீதி 98% ஃபில்டர் ஆயிடும், தடைப்பட்டு போகும், அதுக்குள்ள போகவே போகாது. ஆச்சரியமா இருக்கும். ஏன்னா ஏற்கனவே நாம நிறைய அபிப்பிராயங்களும் ப்ரீசெட்டா நிறைய ப்ரீஜுடிஸா, அதாவது ஏற்கனவே அபிப்பிராயங்களோட வந்து அமர்றதுனால நாம் அதுக்குள்ள பயணிக்காமவே வாழ்நாள் முழுவதும் சென்று விடுகிறோம். இதைத்தான் உறக்கத்தில் இருக்கிறோம் அப்படின்னு அடிக்கடி நான் சொல்றது உண்டு. ஏன்னா எந்த செயல்களை செய்வதற்கும் மனம் ஒன்றி முழுமையாக செய்வதில்லை. ஏற்கனவே நாம பெற்ற அனுபவம் நமக்குள்ள எல்லாம் பதிவாயிருக்கு. அதன் வாயிலாகத்தான் எல்லா விஷயங்களையும் நாம சந்திக்கிறோம். இதற்கு காரணம் என்ன? நல்லா யோசிச்சு பார்த்தீங்கன்னா, ஓடுகிற எண்ணம் என்ன ஓடிக்கிட்டே இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அந்த எண்ணத்தை நீங்க என்ன பண்ண முடியாது அப்படின்னு சொன்னா தடுக்க முடியாது. அந்த எண்ணம் தான் முன்னாடி வந்து நிற்கும். இப்போ ஒரு கிறிஸ்டினோ ஒரு ரெபலியன் சொல்லக்கூடிய ஒரு எதிர்ப்பு வினையாற்றக்கூடியவர்களோ அல்லது ஒரு இஸ்லாத்தோ ஒரு இந்துவோ அவங்கவங்க ப்ரீசெட் ஐடியாவோட தான் வந்து அமர்ந்திருப்பாங்க. அவங்க அனுபவப்பட்ட விஷயத்தை ஒட்டி ஏதாவது ஒண்ணு வந்தா மட்டும்தான் அது உள்ளுவாங்க. மற்றதை எல்லாத்தையும் ஃபில்டர் பண்ணி அனுப்பிச்சிடும், அதுக்குள்ளேயே பயணிக்காம போயிடும். இந்த ஒரு நெருக்கடி என்ன ஆகும்னா, உண்மைத்தன்மையை நாம உணராத ஒரு நிலைக்கு சென்று விடும். எனவே எண்ணங்கள் அத்தனையுமே, எண்ணங்களா ஓடிட்டு இருக்கிற எல்லா விஷயமுமே உண்மையில 2% தான் உணரப்பெறும். மீதி 98% உள்ள அனுமதிக்கவே அனுமதிக்காது, வரவே வராது நமக்குள்ள. Because நாம ஏற்கனவே ஒரு ஐடியாவோட தான் பார்ப்போம். இப்போ வீட்லயே சில கேரக்டர் இருக்கு, மாமா இருக்காரு, சித்தப்பா இருக்காரு, அம்மா, அப்பா, மனைவி, குழந்தை, இப்படி எந்த கேரக்டர் இருந்தாலும் அவங்கள பற்றி ஒரு அபிப்பிராயத்தோட வச்சிருப்போம் பாருங்க, அதுதான் முன்னாடி நிற்கும் அவங்க கிட்ட நீங்க பேசும்போது. அதுக்கடுத்துதான் அந்த நிகழ்வு. சோ உண்மையா அங்க என்ன நிகழுது, என்ன அவருக்கும் நமக்கும் புரிதல் ஏற்பட்டிருக்குங்கிறது ஆல்மோஸ்ட் 98% அங்க நிதர்சன உண்மையை நாம் சந்திக்க மாட்டோம். 2% மட்டும்தான் நம்ம சந்திக்கிறோம்னு சொல்லி பெரிய ஞானிகள் எல்லாம் பல இடத்துல சொல்றாங்க. சாக்ரடீஸ் ஒரு இடத்துல சொல்றாரு, எனக்கு ஒரு விஷயம் நல்லா தெரியுங்கிற, என்ன அப்படின்னு எல்லாரும் ஆச்சரியப்படுறாங்க. எனக்கு எதுவும் தெரியாதுங்கிறத என்னால உறுதியா சொல்ல முடியும், அது மட்டும் எனக்கு நல்லா தெளிவா தெரியுங்கிற. அதனாலதான் அவரு ஞானி என்று போற்றப்பட்டார். நாம எல்லா விஷயத்திலையும் நமக்கு சிலது தெரியும் அப்படின்னு டக்குன்னு உடனே வந்துடுறோம். வர்றோமா இல்லையா நினைச்சு பாருங்க. எந்த ஒரு டாஸ்க் உங்களுக்கு வந்தாலும் உடனே நம்ம கிட்ட இருக்கிற அனுபவம் அதோட கனெக்ட் பண்ணி அதை என்ன பண்ணும், செயல்படுத்த விடுகிறது. உண்மையிலேயே உண்மையை நோக்கிய பயணத்துல எந்த ப்ரீஜுடிஸும் எந்த அபிப்பிராயம் முன் பேதங்களும் இல்லாம அதுக்குள்ள பயணிக்க நாம தயாரா இருக்கோம். அதைத்தான் சரண்டர் அப்படின்னு சொல்றோம். சமாதி என்ற ஒரு நிலை. அப்போ நாம அந்த தன்மையை வளர்த்துவதற்கு தான் ஆரம்பத்திலேயே மன இயக்கமற்று எண்ணமற்று இருக்கணும் அப்படின்னு சொல்லி அதை ஒரு பழக்கமா ஒரு பயிற்சியா முயற்சி செய்ய ஆரம்பிச்சோம். ஞானரிஷி ஐயா அடிக்கடி முதல்ல தவம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி முதல்ல என்ன பண்ணுவாங்கன்னா, சும்மா அமர்ந்துருங்க. அந்த எண்ணமற்ற நிலைக்கு போறது. அப்பதான் உங்களை சுற்றி நடக்கிற நிகழ்வுகளுடைய உண்மைத்தன்மை உங்களுக்குள்ள அனுபவமாகும். இந்த ரியாலிட்டி அப்பதான் தெரியும். அப்பதான் நீங்க விழுத்தி எழிடுறீங்க, அப்பதான் முழிக்கிறீங்க.
ஒரு தேவாலயத்துல ஒரு சிறந்த ஓவியன், அவன் மிக அழகா அந்த தேவாலயத்தில் இருக்கிற சிலைகளினுடைய உருவத்தை தோற்றமா செவர்கள் எல்லாம் வரைஞ்சிட்டு இருந்தான். அது ரொம்ப உயரமா இருக்குமாச்சா, அங்க தலைகீழா நின்று வரைஞ்சிட்டு இருக்கான், தலைகீழா தொங்கிட்டு வரைகிறான். மிகப்பெரிய அந்த ஆலயத்துல கீழே ஒரு மூலையில ஒரு வயதான பெண்மணி அமர்ந்து இறைவனை வேண்டிட்டு இருக்கான். மேல இருக்கிறது அவ்வளவு சீக்கிரம் பார்த்தா தெரியாது, அவ்வளவு உயரம். அவர் ஓவியம் வரைஞ்சு வரைஞ்சு களைச்சு போனதுனால கீழே பாக்குறாரு. அந்த ஒட்டுமொத்த தேவாலயத்துல அந்த வயதான பெண்மணி மட்டும் உட்கார்ந்து இறைவனை பிரார்த்தித்துக் கொண்டிருக்கிறார்கள். உடனே அவர் மனதுக்குள்ள தோன்றுது, ஏதாவது ஒண்ணு வேடிக்கையா பண்ணணும் அப்படின்னு அவர் மனசுக்குள்ள தோணுது. அவர் என்ன பண்றாருன்னா, தன்னை ஓரமா ஒளிஞ்சுக்கிட்டு, நான் இயேசு கிறிஸ்து பேசுகிறேன், உனக்கு என்ன வேண்டுமோ கேள், நீ கேட்டதை கொடுப்பதற்கு தயாராக இருக்கிறேன் அப்படின்னு சத்தம் போட்டு சொல்றார். அந்த அம்மா ஒரு முறை கேட்டுச்சு, ரெண்டாவது முறை கேட்டுச்சு, மூணாவது முறை கோபமா பதில் சொல்லுச்சு. என்ன தெரியுங்களா? வாயை மூடிட்டு அமைதியா இரு, நான் உன்கிட்ட ஒண்ணும் பேசல, உன் தாயாகிய மேரி கிட்ட பேசிட்டு இருக்கிறேன், நீ கொஞ்சம் பேசாம இரு அப்படின்னு திட்டுச்சு. இது ஒரு கதை தான். இதே போல்தான் நம் மனம் யதார்த்த உண்மை என்ன என்பதை புரிந்து கொள்ளாது. இறைவனே உங்ககிட்ட வந்து பேசினாலும் அது ப்ரீசெட்டா இருக்கு பாத்தீங்களா, அதுலதான் இருக்கும். உண்மையை எது உணர விடாது. நீங்க அந்த உண்மைக்குள்ள போகவே முடியாது. இப்ப நிறைய பேர் கேட்டுட்டு இருக்கீங்க, எல்லாருக்கும் ஒரு அபிப்பிராயத்தோட தான் வந்து அமைஞ்சிருப்பான். ஏதோ ஒண்ணு அவங்கவுங்க அனுபவம், அதற்கு ஒத்த விஷயங்கள் நிறைய பேர் ரிப்ளை பண்ணுவாங்க நம்ம கிளாஸ் முடிஞ்ச உடனே. அதற்கு ஒத்த விஷயங்கள் இங்கே சம்பாஷணையில என்னுடைய இந்த வார்த்தைகள்ல பேச்சுல இருந்தா மட்டும்தான் அது அப்சர்வ் பண்ணும். மற்ற விஷயங்களை அது இது கூட ஒரு விதமான ஆணவத்தை வளர்க்கக்கூடிய விஷயம்.
நம்மள அறியாம நடக்கிற ப்ராசஸ். ஓ, இது உண்மைதானே, நமக்குள்ள நடந்திருக்கே, அப்படி அல்ல. இது மறைமுகமாக மற்ற விஷயங்களை எதுக்குள்ளேயும் இது போகவே போக அனுமதிக்கவே இருக்காது. எது? உங்களுடைய எண்ணங்கள், மனம். எனவே அதனாலதான் சொன்ன ஆரம்பத்திலேயே, தயவு செய்து சும்மா காலி மனமா எண்ணங்களற்ற நிலையில அமர்ந்து பழகுங்க. எதையும் சிந்திக்காம, எதை பற்றியும் மனதை அலைபாய விடாம ஒரே நிலையில இருந்து அமைதியா சும்மா இருக்க கற்றுக்கொள்ளுங்கள் அப்படின்னு சொன்னோம். அதை செய்யுங்க இதை செய்யுங்கன்னு சொல்லி கொடுக்குற இந்த உலகத்துல ஓடுங்க, உழைங்க, சம்பாதிங்க, அதை பண்ணுங்க இதை பண்ணுங்கன்னு தான் ஓடிட்டு இருக்கிற இந்த உலகத்துல சும்மா இருப்பதற்கு கூட கற்றுக்கொள்ள வேண்டியதாக இருக்கிறது. எண்ணங்களற்று சும்மா இயல்பான நிலையில மனமற்று இருப்பதனுடைய அவசியத்தை புரிந்து கொள்ளுங்கள். மனம் என்ன பண்ணும்? 2% தான் நீங்க சுத்தி பார்க்கிற அனுபவம் இருக்கு பாருங்க, அதற்கும் உங்க மன இயக்கத்துக்கும் மேட்ச் ஆகும். அதை மட்டும்தான் அனுமதிக்கும், மற்றது எல்லாத்தையும் காத்துல பறக்க விட்டுரும், உள்ள அனுமதிக்கவே. Because நீங்க மனதோட இயங்கிக்கிட்டே இருப்பீங்க. அதனால எந்த ஒரு செயலையும் அதுக்குள்ள உங்களால பயணிக்கவே முடியாது. அந்த உண்மைத்தன்மை உங்களுக்கு புரியாமலே போய்விடும். உதாரணத்துக்கு ஒரு ஃப்ளவரே பாக்குறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு ரோஸே பாக்குறீங்கன்னு வச்சுக்கோங்களேன். பார்த்த உடனே அந்த ரோஸு அழகு, அதனுடைய கலர், அந்த வாசனை, அந்த இனிமை, அது பூத்த விதம், இதெல்லாமா ரசிக்கிறோம். யோசிச்சு பாருங்களேன். அப்படியே அவங்க மனசுல தோணுதுன்னு பாருங்க. அப்படி தோண்ட ஆரம்பிச்சிட்டீங்கன்னா நீங்க சரியான பயணத்துல முன்னேறிட்டு இருக்கீங்கன்னு அர்த்தம். அதை விட்டுட்டு இதே மாதிரி ரோஸ் ஒண்ணு நம்ம வீட்டுல இருந்தா நல்லா இருக்குமே, இல்ல ஏற்கனவே பழைய வீட்டுல அந்த பக்கத்து வீட்டுல இந்த மாதிரி ஒரு ரோஸ் செடி வச்சிருந்தாங்க, அது இதை விட நல்லா இருக்கும் அப்படின்னு உங்களுக்குள்ள பிளே ஆகுதுன்னு வச்சுக்கோங்களேன் mind. So still we are on struggle, நாம இன்னும் அந்த ஓட்டத்துல இருக்கிறோம் அப்படின்னு அர்த்தம். ஸோ இதுல இருந்து கடந்து செல்வதற்காகத்தான் நாம முதல் பயிற்சியில என்ன சொன்னோம் அப்படின்னா, எண்ணங்களற்ற எல்லா பொருள்களையும் நபர்களையும் எவ்வளவு நேரம் உங்களால பார்க்க முடிகிறது அப்படின்னு பாருங்க. எண்ணங்களற்று பார்க்கிறதுன்னா அதை முழுமையா பார்க்கறது.
எண்ணங்களற்றுன்னா எண்ணம் இல்லாம சும்மா வெறுமையா இல்லை, முழுமையா எதை பாக்குறீங்களோ அதுல ஆழ்ந்து நுட்பமா முழுமையா உள்ளார்ந்து ஒன்றிணைந்த ஆன்மாவும் ஆன்ம நிலையில இருந்து அதை பார்க்கும். அதுதான் ஆரம்ப கட்ட முயற்சி. அதுதான் அந்த சுயத்தோடு நீங்க இணைவதற்கான, அதுவே ஒரு தவம்னு வச்சுக்கோங்களேன். அதுவே ஒரு தவம். அது நடக்கும்போது, சாப்பிடும்போது, பேசும்போது, எப்போனாலும் உங்களுக்குள்ள அது சஸ்டெயின் ஆயிடும். பட் ஆரம்பத்துல ரொம்ப அது போராட்டமா இருக்கும். டக்குன்னு நாம ஜம்ப் ஆயிடுவோம், மீண்டும் அதுக்குள்ள போக முயற்சி செய்துட்டே இருப்போம். அதுக்குத்தான் போன வாரத்துல கூட நான் சொன்னேன், மூச்சு பயிற்சி உங்களுக்கு ஆழமா வேகமா வேண்டாத எண்ணங்கள் உள்ள ஓட ஆரம்பிச்சுச்சுன்னா வேகமா மூச்சை வெளியே விடுங்க. அது வேண்டாத எண்ணமா இருந்தா விட்டுட்டு கொஞ்ச நேரம் கவனிச்சுட்டு மீண்டும் அந்த பயணத்தை தொடங்குங்க அப்படின்னு சொன்னேன் போன வாரத்துல. எனவே அன்பர்களே, இது பார்க்க எளிமையா மாதிரி தெரியும், இது என்னங்க ஒண்ணும் இல்லாத விஷயம், இது ஐயா பேசுறாருன்னு. ஆனா செய்யும் போது ஒரு பெரிய சேலஞ்சா இருக்கும். அதை அப்ளை பண்ணும்போது உங்களுக்கு அது ஒரு என்னவா இருக்கும்னா மிகப்பெரிய சேலஞ்சா இருக்கும். அவ்வளவு சீக்கிரத்துல நம்மளால அதை அச்சீவ் பண்ண முடியாது. எப்ப வேணாலும் எந்த ஒரு சில சனங்கள் தான், நிமிஷம்தான் அது நிற்கும், அப்புறம் மீண்டும் பழைய நிலைக்கு போயிடும். எனவே எண்ணங்களற்ற ஒரு அற்புத அனுபவத்தை உங்க ஆன்மா பெற்று வாழ்வில் எல்லா சிறப்புகளும் உயர்வும் பெற வேண்டும் என்று சொல்லி இன்றைய சிந்தனையை நிறைவு செய்கிறேன். வாழ்க வளமுடன்.